இப்போ கோவிலுக்கு போகும்போது கட்டாயம் பூ வச்சுட்டு போகிறதுனால என்ன மாதிரி நன்மைகள் நமக்கு கிடைக்கும் சார்?
அதுதான் கோவிலுக்கு ஏன் அப்படி அங்கே மட்டும் ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னு போகும்போது, கடவுளுக்கு பூ படைக்கிறாங்க, பெண்களும் பூ படைச்சிட்டு க போகும்போது நீங்கள் போகிறதே கோயிலுக்கு எதுக்குனாக்கா, கோயிலில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கோயிலில் கிடைக்கக்கூடிய வைப்பு, அந்த வைப்ரேஷன்கள், உங்களுக்கு தேவையில்லாத வைப்புலாம் வந்துட்டு உங்கள் பூ மூலயமா தான் வெளியே போகும்.
ம். ம். ம்.
நீங்கள் நினைக்கிறது வாயில் பேசுவீங்க, மனசில் இருந்து வாயில் சொல்கிறீங்க, வாயில் இருந்தது வெளியே போயிடுச்சு நீங்கள் நினைக்கிறீங்க. அது திரு பூ மூலியமாக தான் வெளியே ஏறும். வாய் வாயில் சொல்கிறது தான் வெளியே ஏற்றணுமே. மனசுலேருந்து எங்கே கனெக்ட் ஆகுது? மனசுக்குள்ளேருந்து பூவில் போய் நிற்கும். அதனால தான் பூவை வச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்க காலம்பரம் வைக்கிறது சாயந்தரக்குள்ளே வாடி போயிடுதுன்னு நினைக்கிறீங்க. வாடலை. உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அது பூ மூலயமா வெளியே வந்துட்டு, சில பேர் வச்சிங்கன்னா பூவெல்லாம் வச்சிங்கன்னா within hour one or two ஹவர்ஸில் பூ வாடிடும்.
ம்.
பார்த்துருப்பீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, இப்போ வச்சு இனிமேல் பாருங்கள். சில பேருக்கு சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்கும், சில பேருக்கு நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்படின்னா என்னக்கா, உங்கள் மனசில் எப்படி விஷயங்கள் ஓடுதோ இந்த ஓட்டங்கள் எல்லாம் அது பூ மூலியமாக தான் வெளியே ஏறும்.
ம்.